கிறிஸ்துவுக்கு உள்ளாகும்படி ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில், அப்ப சபைக்கு உள்ளாகும்படி நாம் ஞானஸ்நானம் பெற்றோம். அல்லேலூயா. அப்படியானால் நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர் ஆனால், நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர் எப்ப எடுத்தீங்கன்னு கேட்கல, இப்ப எடுத்தீங்களா முன்னாடி எடுத்தீங்களா அதெல்லாம் தெரியல. காரணங்கள் பல. ஒரு முறை நம்முடைய திருச்சபையில் ஒரு விவாகத்திற்காக ஒரு திருச்சபையிலிருந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. பாஸ்டர், உங்கள் சபையில் ஒரு பொண்ணு இருக்கிறதா கேள்விப்பட்டோம், அந்த பிள்ளையை நாங்கள் எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அவர்களை பார்த்து சொன்னேன், மிக்க சந்தோஷம், பிள்ளையை தெரியுமா? தெரியும். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை? எங்களுக்கு இல்லை. அப்போ அடுத்த கேள்வி கேட்டேன், பையன் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்றவர் தானே? அப்போ சொல்கிறார், அது பண்ணிக்கலாம் பிரதர். எப்படிங்க பண்ணிக்கலாம்? ஞானஸ்நானம் தானே கழுத, எடுத்துக்கலாம், ரட்சிக்கத்தானே படுவோம், பட்டுக்கலாம். இந்த ரட்சிப்பு எதுக்காக? கல்யாணத்துக்காக. இந்த ஞானஸ்நானம் எதுக்காக? கல்யாணத்துக்காக. அப்போ தான் சொன்னேன், ஐயா அவசரத்துக்கு கோழி சுடுறவனையெல்லாம் நான் சபையில் எடுத்துக்கிறது இல்லை, போனவேன்ட்டு. இல்லை, கல்யாணத்துக்கு ஞானஸ்நானம் பெற்ற இவனை காலம் முழுவதும் எப்படி வச்சு கஞ்சி ஊத்துறது? மனம் திரும்பி எடுத்தவனை வச்சே கஞ்சி ஊற்ற முடியல இங்க. ஹலோ, மனம் திரும்பினேன் பாஸ்டர், ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் பாஸ்டர், இனி இயேசு எனக்கு போதும் பாஸ்டர்னு சொல்றவனை வச்சு கஞ்சி ஊத்துற பார்த்தீங்களா, மண்டை தெளிவாயிடுச்சு. 24 வருஷத்திலேயே அவனை வச்சே காலம் தள்ள முடிய மாட்டேங்கி. இதுக்கு மேலே கல்யாணத்துக்காக ஞானஸ்நானம் எடுத்துறவனே நம்ம மற்றவனை மாதிரி இந்த பக்கம் இந்த விக்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வருவானே, இங்கே 8 தலை, 4 தலை, இங்கே 4 தலை, மொத்தம் 10 தலை, இந்த ஒத்த தலை தானே இருக்கு. ஆமேன்னு சொல்லுவோமா? ஞானஸ்நானம் பெற்றவங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். அல்லையிலேயே சொன்னால் கொண்டு விடுவேன், கை மட்டும்தான் தூக்க சொன்னேன். சரி, நீங்கள் எடுத்தியல, எதுக்கு எடுத்திய? எடுத்தியன்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்திய?
கல்யாணத்துக்கா? வெரி குட், அதுவும் இருக்கு. சிலர் நான் சொல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு 2 மாதம் இருக்குங்க, 2 மாதம் தான் இருக்கும். இடம் பெயர்தலால் ஒரு குடும்பம் என் சபைக்கு வருகிறது. இடம் பெயர்தல் பொதுவாக ஒரு வருடம் வந்து சபையினுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் சீராக இருக்கிறவர்களுக்கு தான் நம்ம சர்ச்சுக்குள்ள மெம்பர்ஷிப் கொடுக்கப்படும். ஒரு ஆண்டிற்கு பிறகு அவர்களுடைய சபை அங்கத்துவத்திற்குட்படுவதற்கு பழைய சபையினுடைய டிசி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், ஞானஸ்நான சர்டிஃபிகேட் இதோடு உள்ள வர்றாங்க. ஒரு ஆண்டுகள் அவர்களுடைய நடவடிக்கை பார்வையிடப்படுகிறது. இப்போ அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்து சபைக்குள்ளே வருவதற்கான இது ஃபார்ம், மெம்பர்ஷிப் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கூப்பிட்டு எங்கள் வரைக்கும் உட்கார வச்சுருக்கேன். அப்போ அவர்கிட்ட கேட்டு, நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்திருக்கீங்க, சர்டிஃபிகேட் இருக்குது, ஓகே, எதற்காக எடுத்துக்கொண்டீர்கள்? உடனே அவர் சொன்னார், பாஸ்டர், நான் ஒரு ஆளுக்கு 35 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். நல்லா கவனிக்கணும். 35 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், கடன் காசு கிடைக்கல. அப்போ என் நண்பன் தான் சொல்லுவான், இல்லை நீ ஜோம் பண்ணி பாரு, சில நேரத்தில் கிடச்சிரும்னு. இப்படி என் பக்கத்தில் இருக்கிற ஒரு சபைக்கு போனோம் பார்த்துக்கிடுங்க. அங்கே போனோடனே அவர் சொன்னார், அதென்ன பிரதர், நம்ம பணம் தானே, ஜோம் பண்ணி வாங்கிக்கலான்னு. சரி பாஸ்டர், அப்போது நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். ஓ, 35 லட்ச ரூபா கிடைக்குது, அதுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏற்றுக்கொள்ளேன்ட்டேன். ஒரு 2 வாரம் போன உடனே, பிரதர் நீங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கணும்னு. நானும் சரி பாஸ்டர், ஏன்னா காசு கிடைக்குது இல்லை, அப்போ கிடச்சிருமில்ல, கண்டிப்பாக கிடச்சிரும், ஞானஸ்நானம் எடுத்துருங்க, ஆண்டவர் கிரியை செய்வார். அப்போ நானும் ஞானஸ்நானம் எடுத்தேன். 7 மாதம் ஆச்சு, இன்னும் கிடைக்கல. அதனால நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் சொல்ல புரியணும். இதில் யாரை குத்தம் சொல்கிறது? இந்த இடத்துல தப்பு பண்ணது யாரு? விசுவாசியா பாஸ்டரா? பாஸ்டருக்கே தெரியல. கொடுத்த காசை திருப்பி கேட்கறதுக்கு அல்லடா, பரலோகத்துக்கு போகிறதுக்கு தான் ஞானஸ்நானம்னு. நீங்கள் ஏன் எடுத்திய? நீங்கள் உட்காந்துருக்கிறது பார்த்தா மிலிட்ரிக்கு ஆள் எடுப்பாங்களோ? நீங்கள் ஏன் எடுத்தியன்னு கேட்கல. கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், அதை கேட்டுக்கிட்டு சொல்றியா நீ? அதான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால், நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றவர்களானால், அப்படியானால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்களானால்.
கிறிஸ்துவின் மரணத்தையும் கிறிஸ்துவின் அடக்கத்தையும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் உங்கள் சரீரத்தில் ஆமீன் ஆமீன் பெற்றுக்கொண்டவர்களானால் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு சில வேகமான காரியத்தை சொல்லுவோம். அதே வசனம் சொல்லுகிறது. 1-2 வசனங்களை படிக்கும் பொழுது, பூமியில் உள்ளவைகளை அல்ல. எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை ஒரு முறை கூட. இயேசு என்ன சொன்னார்? இது பவுல் சொன்னதில்ல, இயேசு என்ன சொன்னார்? கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். இயேசு சொன்னார்ல, தேடுங்க, தட்டுங்க, கேட்டு பாருங்க, தரல என்ன தட்டி பாருங்க. அடுத்து கேளுங்கள், கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். இயேசு தேட சொன்னார், தேடுவோம். ஆனா அந்த தேடுதல் எது? பூமிக்குரியவைகள் அல்ல. இன்னைக்கு அநேக ஆண்டவரை தேடுவதனுடைய ரகசியம் என்ன? இம்மைக்காக மாத்திரம் ஒருவன் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைப்பானே ஆனால் எல்லாவரை பார்க்கிலும். இன்னைக்கு நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுத்தும் பரிதாபத்துக்குரியவர்களா இருக்காங்க. சபைக்கு வந்தும் பரிதாபத்துக்குரியவர்களா இருக்கான். திருவிருந்து எடுத்தும் பரிதாபத்திற்குரியவனா இருக்கான். விசுவாசிங்கிற பேர்ல இருந்தும் பரிதாபத்துக்குரியவனா இருக்கான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. உண்மையா சொல்றேன், ஏதோ ஞானஸ்நானம் எடுத்து போயிட்டு இருக்கோம், அதனால போறோம். ஆனா ஏன் போறோம் தெரியாது, எதுக்கு போறோம் தெரியாது, என்ன நடக்கும் தெரியாது. சிலர்லாம் உட்காந்து பேசணும். சிலர்லாம் ஞானஸ்நானம் எடுத்ததே எடுக்காம இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பான். இப்போ 35 வருஷம் ஆகியிருக்கும் கல்யாணமாகி. இப்போ சிலர் யோசிப்பாங்க, இதுக்கு முன்னால் வந்த மாப்பிள்ளை பரவாயில்ல, பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டு. நான் சொல்ல புரியுதா இல்லையா? பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டு வருஷம் எத்தனை? 35 வருஷம் ஆச்சு. இப்போ உட்காந்து யோசிக்கிற அக்கா, இதுக்கு முன்னால் வந்த மிலிட்ரிக்கார மாப்பிள்ளை பரவாயில்லையே, தப்பு பண்ணிட்டோமோ, 35 வருஷமா இப்படித்தான் ஆராய்ச்சி ஓடிட்டு இருக்கு. அது சிலர் மண்டை ஆட்டுறதை பார்த்து அப்படித்தான் தெரியுது. அப்படி என்ன சந்தேகம் இருக்கா இப்போ? இல்லை இல்லை தானே பார்த்தேன். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் பரிதபிக்கப்பட்டவர்களா இருக்காங்க. ஏன்னா ரட்சிக்கப்பட்டும் நாட்டம் எங்கு இருக்கிறது? பூமிக்குரியவைகளின் மேல். இயேசுவை ஏற்றுக்கொண்டும் நாட்டம் எங்கு இருக்கிறது? உலகத்திற்கடுத்தவைகளின் மேல். அவருடைய ஜெபத்தின் அதிகபட்சத்தை பார்த்தால் உலகம் நமக்கு தெரியும். ஜெப குறிப்புகளை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய நாட்டம் நமக்கு தெரியும். அவர்கள் விரும்புகிற செய்தி, யாருக்கு செய்தி அதிகமாக விரும்புவாங்க? ஒன்றும் வேண்டாம். சிலர் யூடியூப்ல தேடுவதை, யாருடைய செய்தியை தேடுகிறாங்கிறத பார்த்தாலே நமக்கு இவங்க நாட்டம் என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஏன்னா ஒரு முறை சென்னையில் ஒரு சபையில் ஆராதனை செய்கிற ஒரு சகோதரி ஒரு வீடு விசிட்டிங் போகும் பொழுது பக்கத்து வீட்டுக்கு போயிருந்து அவங்க சென்னையில் தோத்துறோம் ஒரு சபையில் ஆராதிக்கிறான் ஆவடி பக்கத்தில். அப்போ அந்த சபையில் ஆராதிக்கிற அவர்களோடு சில நிமிடங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்களான்னு நிறைய பேசினேன். பேசும் பொழுது அந்த சபை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர். அந்த அம்மா சொன்னது எனக்கு இன்னைக்கு மறக்கலை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர். எதனால அப்படி அப்படின்னா சொல்ல, அவர் எப்போ பாருங்க வாக்குத்தத்தமோ ஆசீர்வாதமோ அது என்ன சொல்றது, அது சொல்லும் பொழுதே இந்த என்னது பைல்ஸ் வந்தவன் சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அந்த ஆசீர்வாதமாகவே இருக்கும் பாஸ்டர் வெளியே வருகிறது வரைக்கும் அப்படின்னா நல்ல வேளை எந்திரிச்சு ஓடியான்ட்டேன். அப்பவே உனக்கு தெரியுது, நீ எழும்பின கிறிஸ்துவுடனே கூட எழும்பியும் உன்னுடைய நாட்டம் உன்னை வாளாக்காமல், ஆனா நீ ரகசிய பாவத்தை விட்டு இன்னும் வெளியே வரல, நீ பாரம்பரியத்தை விட்டு இன்னும் வெளியே வரல, உலகத்தின் மேலுள்ள நாட்டத்தை விட்டு இன்னும் வெளியே விடல, தவறானவைகளை தேடி பார்ப்பதை விட்டு இன்னும் வெளியே, ஆனா வாக்குத்தத்தம் வாளாக்காமல் கீழாக்காமல் இன்று முதல் உன்னை இனி ஏதாவது செய்வேன் நான். ஆண்டவர் சொல்றார், நான் என்ன செய்யறது? வராமேன்னு சொல்லுங்க. அப்ப எதிர்பார்ப்பு எவைகளின் மேல், நம்முடைய தேடுதல் எவைகளின் மேல்? அப்ப நீங்க கேட்கலாம், பாஸ்டர் உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவையில்லையா என்று கேட்கலாம். தேவைதான். ஆனால் தேட வேண்டியது உலகத்திற்கு அடுத்தவைகளை அல்ல, மேலானவைகளை தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எத்தனை பேர் ஆமென்?
தேவை உலகத்திற்குரியவைகளும் தேவை, உன்னதத்திற்குரியவைகளும் தேவை. ஆனால் தேடுதல் ஒன்றுதான், பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை. ஆமென். உலகத்திற்கு அடுத்தவைகளை அல்ல, மேலானவைகளை தேடுங்கள். அப்போ ஒரு வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவன் ஆமீன் உன்னதத்திற்கடுத்த காரியங்களின் மேல் ஒரு தேடுதல், ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம், ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் இருக்குமானால் நான் தேடாதவைகளையும் கர்த்தர் எனக்கு தர வல்லமை உள்ளது. ஃபார் எக்ஸாம்பிள் சாலமோன் ஆண்டவர் கேட்கிறார்ல, உனக்கு நான் என்ன பண்ணணுன்ற. ராத்திரியில் வந்து கேட்கிறார், நீ விரும்புகிறத கேளு. ஆட்டுக்கறி வேணுமா, மாட்டுக்கறி வேணுமா, சைக்கிள் வேணுமா, பைக் வேணுமா, உனக்கு என்ன வேணும் கேளு. டக்குன்னு அவர் சொன்னார், ஒன்று வேணா, இந்த ஜனங்களை நடத்துவதற்கு ஞானம் வேண்டும். நீங்கள் நல்லா கவனிங்க. ஐ மீன், ஆண்டவர் முழுக்க முழுக்க சாலமோனின் விருப்பத்திற்கு விட்டு விடுகிறார். ஆனால் சாலமோனுடைய விருப்பம் தேவனுடைய விருப்பத்திற்கு ஒத்து போகிறது. நான் சொல்றது அந்த வார்த்தையை கவனிக்கணும். ஆண்டவர் முழுக்க முழுக்க சாலமோனுடைய விருப்பத்துக்கு விட்டுறார். நீ கேட்கறத தருவேன். ஆண்டவர் நிபந்தனையை சொல்ல, நீ விரும்புறத நான் விரும்புற மாதிரி இருக்கணும் அப்படி சொல்லல. நீ கேட்கறத நான் தருவேன். ஆனா அந்த விருப்பம் எப்படி இருந்துச்சு? ஆண்டவருடைய விருப்பத்தோடு அது ஒத்து போனதுனால அவன் விரும்பாத செல்வம் இல்லையா? எத்தனை வருஷம் ராஜாவா இருந்தார்? எதுக்கு இருந்தாருங்கிறது ரெண்டாவது. எத்தனை வருஷம் ராஜாவா இருந்தார்? 40 வருஷம் இருந்தார்ல. ஒரு நாளாச்சும் அவருடைய பட்டயத்தை கத்திரிக்காய் வெட்டுறதுக்காக எடுத்திருப்பானா பிரதர்? யாரு? ஒரு நாளாச்சும் அவர் யுத்தத்துக்கு போயிருப்பாரா? சும்மா இருந்தார். கல்யாணமாவது பண்ணி விடுவோன்னு பேசாமல் பண்ணிக்கிட்டே இருந்தார். சும்மா போர் அடிச்சில்ல. நான் சொல்லதான் ஒரு மனுஷன் சும்மா இருக்க முடியும். இந்த 2 வருஷம் கொரோனாவில் சும்மா இருந்தோமா இல்லையா? எப்படி இருந்தனே? என்ன உயிரோட தானே இருக்கிறிய? எம்மா பயந்துட்டேன். 2 வருஷம் கொரோனாவில் நம்ம சிக்கி சின்னாமனாய் வீட்டுக்குள்ளே கிடந்தோம்ல, எப்படி இருந்து பாச்சு பேசப்படாது நீ. இப்போ ஒருத்தர் வருவார், யாரும் தயவு செய்து பேசிடாதீங்க அப்படின்னு சொன்னீங்களா? இல்லை இல்லை. ஏ கவனிக்க, 2 வருஷம் ஒரு மாதிரியா இருந்தே இல்லையா? இந்த 4 சுவத்துக்குள்ள சில வந்த பார்த்தானே நோய் பிடிச்ச கோழி சுத்துற மாதிரியே சுத்துறான். முன்னால் போவான், பின்னால் வருவான். இங்கே தான் முன்னால் மட்டும்தான் போக முடியும், பின்னால் போக முடியாது. சிட்டிக்குள்ளே எல்லாருக்கும் படாத பாடு பட்டோம். 2 வருஷத்துக்கே இந்த பாடு. நம்மளால் 40 வருஷம் சும்மா இருந்திருக்கான். அதனால தான் பார்த்தேன், சரி சும்மா இருக்கிறதுக்குடா கல்யாணம் அது பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணிவிட்டேன். அதனால தான் கர்த்தர் சிலரெல்லாம் சும்மாவே விடலை, சுற்றிக்கிட்டே நடன்னு விட்டார். வேற அல்லேலூயா.
ஒரே நேரமே இல்லை பிரதர், ஒரே பிரயாசப்படுதுன்னு சொல்றியல்ல, நீ சும்மா இருந்தால் கல்யாணம் பண்ணுவேன், அதனால தான் சும்மா கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதனால தான் சிலர்லாம் ஓய்வே கொடுக்கலை. காலையில் ஆஃபீஸு, மத்தியானம் வீடு, மறுபடியும் ஆஃபீஸு, சாயங்காலம் பள்ளிக்கூடம் எடுத்தோம், பாஸ்டர் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒரே வேலை, அப்படியே இரு, அப்போ கல்யாணமாவது மிஞ்சும். சிலருக்கு சும்மா இருந்தால் தான் பிரச்சனை. சும்மா இருந்தால் வீட்டில் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், சில ஆமாம் பாஸ்டர் தோத்தரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, இன்னும் சத்தமா அல்லேலூயா விட்டுருவோம் ஒரு ஆமென். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்றவர்களானால் உங்களுடைய தேடுதல் ஆவிக்குரிய காரியங்களில் இருக்கட்டும், உங்களுடைய கவனம் ஆவிக்குரிய காரியங்களில் இருக்கட்டும், உங்களுடைய விருப்பம் ஆவிக்குரிய காரியங்களில் இருக்கட்டும். நம்முடைய தெய்வம் எப்படிப்பட்டவர்? கேட்பதற்கும் நினைப்பதற்கும் உங்களுடைய தேடுதல் ஆவிக்குரிய வாழ்க்கையானால் நீ நினைத்து பார்க்காத நன்மையை இந்த பூமியில் உன் கண்கள் பார்க்கும். அல்லேலூயா. நான் சொல்றேன் பிரதர், இன்னைக்கு அநேக பூமிக்கடுத்தவைகளின் மேல் கவனம் வைக்கிறதுனால தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. நான் மினிஸ்ட்ரியில் என்னுடைய பசைய எத்தனை வருஷம் இருக்கும் சபை ஊழிய ஆரம்பிச்சு? 43 ஆண்டுகள். இந்த 43 வருடத்தில் நம்முடைய சரித்திரங்கள்ல ஆத்மீகத்திற்கு அதிக கவனம் செலுத்தினவர்கள் உலகத்தில் ஆசீர்வதிக்கப்படுவதைத்தான் நாம் பார்க்கிறோம். உண்மைதானே? ஆனா உலகத்தின் மேல் அதிக நாட்டம் கொள்கிறவர்கள் ஆத்மீகத்தில் வளர்ந்ததாக தெரியல. ஆனா ஆத்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள் இந்த பூமிக்கடுத்த காரியங்களில் மிகு மேன்மை அடைவதை பார்க்க முடியுது. அல்லேலூயா. அதுதான், அதனாலதான் சொல்றார், எப்பா என் பிள்ளைகளை நான் எழுந்தவர்களை, என்னுடன் கூட எழுந்தவர்களை இந்த பூமியில் மேன்மையாய் வைக்க நான் விரும்புறதுனால நாட்டம் பூமியில் வேண்டாம், தேடுதலும் விருப்பமும் வாஞ்சையும் ஆவிக்குரிய காரியங்களை முன்வைக்க சொல். அவன் கேளாத நன்மையை நான் அவனுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. ராமேன் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அது என்னன்னு சொல்றேன், ஒரு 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 அவசியத்தை சொல்லுகிறேன். இந்த மேலானவைகளை தேடுதல் என்றால் ஆண்டவரை முக்கியப்படுத்துதல்.
மேலானவைகளை தேடுதல் என்றால் அவர் விரும்புகிறதை செய்ய துணிதல். மேலானவைகளை தேடுதல் என்றால் இவ்வுலகத்தை விட ஆண்டவருடைய காரியங்களில் அதிக கவனம், முக்கியத்துவம் செலுத்துதல். அப்படி செய்யும் பொழுது தெளிவாய் ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த பூமிக்கு அடுத்த பிரச்சனைகள், தேவைகள், வருத்தங்கள் இவை ஒன்றுக்கும் நீங்கள் அதிக நேரம் செலவழிக்க வேண்டியது வராது. ஒரு ஆமென். நம்ம ஊழியத்தில் ஏறத்தாழ ஒரு 1500 பேர் கூடி வருகிற ஒரு சின்ன சபையை ஆண்டவர் தந்திருக்கிறார். நம்ம ஊழியத்தில் பலதரப்பட்டவர்கள் இருக்கிறாங்க இல்லை? இதுல சிலருடைய காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அதிக பிரயாசப்பட வேண்டியது வராது. ஆனா சிலருக்காக, ரெண்டு பேருமே விசுவாசிகள் தான், சிலருக்காக ஒரு தேவைக்காக, இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ஜெபம் பண்ணுங்க அப்படின்றாங்க. இவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது சிலருக்காக ரொம்ப பிரயாசப்பட வேண்டியது வரும். பார்த்துக்கிடுங்க. சிலருக்காக எல்லாம் ஒரு ப்ரேயர் போடுவேன், மாற்றம் வராது. அடுத்த ப்ரேயர் போடுவேன், மாற்றம் வராது. அப்புறம் நானே போயிடுவேன். போய் உட்கார்ந்து ஆண்டவரே இதில் மாற்றத்தை தாரும், விடுதலை தாரும், வித்தியாசத்தை தாரும், போராடி வாங்கணும். ஆனால் சிலரை நீங்கள் பார்த்தீங்கன்னா வருவாங்க, பலிபீடத்துக்கு முன்னால் ஜெபம் பண்ண வரும்பொழுதே சொல்ல, என்ன இப்போ இப்படி ஒரு அப்படியா தோத்துறோம், சரி ஒன்றுமில்லை, 2 வாரத்தில் காரியமாகி நீ பெய்யுற அப்படின்னு. ஒன்று செபிக்கவே வேண்டாம், டப்புன்னு அந்த காரியம் நடந்துரும். இந்த ரெண்டு பேரும் ஒரே சபை, ஒரே பாட்டு, ஒரே பிரசங்கம், ஒரே ஆராதனை, ஒரே திருவிருந்தா எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நான் மட்டும்தான் பாஸ்டர். ஆனா ஒருத்தருக்கு யாருக்கு அது தெரியாமையா தெரிஞ்சா தெரியாமையா இருக்குமோ? தெரியாம தான் ஒரு அமுக்கு. அப்போ நீங்க நல்லா கவனிக்கணும், யாருக்கு சீக்கிரமா காரியங்கள் ஆகுதுன்னு பார்த்தா ஊழியத்தில், சண்டே ஸ்கூலில், யூத் மீட்டிங்கில், மினிஸ்ட்ரியில், ஃபாஸ்டிங் ப்ரேயரில், வீடு சந்திக்கிற ஊழியத்தில் அதிகமாக தன்னை இணைச்சிப்பாங்கல்ல ஃபஸ்ட்டு. அவங்களுக்காக அதிக பிரயாசப்பட வேண்டியது வரல. நான் சொல்றது புரியுதானே? நம்ம மினிஸ்ட்ரியில் நம்ம கவனிக்கிற உண்மை ஒரு வேர்டு போதும் அவங்களுக்கு. ஒன்றும் இல்லைக்கா, சரியா பேர், நீ போங்க, நாளை கழிச்சு நல்ல வார்த்தை கேட்கும் போய் இப்படின்றது அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தன் தேவைகளை விட, தன் காரியங்களை விட, தன் குடும்பத்தின் அவசியங்களை விட ஆண்டவர், ஆலயம், தேவ மனுஷன், பரலோகத்திற்கு அடுத்த ஆராதனை, ஜெபம், இவைகளில் கவனம் செலுத்துகிறவர்கள் உலகத்திற்காக அதிக பிரயாசங்கள் பட வேண்டியது.
அதனால தான் சொல்றேன், நீ பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை தேடுங்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கவனம் எவைகளின் மேல்? பேசுங்க. கவனம் எவைகளின் மேல்? விருப்பம் எவைகளின் மேல்? வாஞ்சை எவைகளின் மேல்? நேரம் செலவிடுதல் எவைகளின் மேல்? ஆனா என்ன பிரச்சனைன்னா, இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நீங்க ஒண்ணு கவனிங்க, ஒரு வாரத்தில் 168 மணி நேரம். எத்தனை மணி நேரம்? நம்முடைய ஆலயத்திலும் ஆராதனைக்கும் நாம் கொடுப்பது எவ்வளவு நேரம்? ஒரு வாரத்தில் 24 பெருக்கல் 7, 168 மணி நேரம். அந்த 168 மணி நேரத்தில் இந்த வாரத்தில் நாம் கர்த்தருக்கு செலவிட்டது எத்தனை நேரம்? இது நீங்க என்ன கிட்ட பார்க்க சொல்லல, நீங்க கணக்கு வைக்க சொன்னேன்.
நாளைக்கு
ஞாயிற்றுக்கிழமை எத்தனை நேரம்?
ஒரு நாளைக்கு 8 மணி நேரம்
3 மணி நேரம். ஃபாஸ்டிங் பிரேயர் என்னைக்கு ஐயா எத்தனை மணி நேரம்? 3 மணி நேரம். 6 மணி நேரம் ஆயிட்டு. சரி, அடுத்து தனிநபர் ஜெபம்.
காத்திருக்கும். டெய்லி ஒவ்வொரு மணி நேரம்
ஓகே, எல்லாரும் சொல்லலை, நீங்களே கூட்டிக்குங்க. இப்படி இப்படி கூட்டி பார்த்தா ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் தேரும்னே. மீதி எல்லாமே எதுக்கு தான் கொடுக்குறோம்?
கர்த்தருக்கு தான்.
உலகத்துக்கெல்லாம் செலவு பண்ணுறோம். தூங்குறதுக்கு, திங்கிறதுக்கு, தூங்குறதுக்கு ரெண்டும் ஒன்று தானே. திங்கிறதும் சாப்பிட்றதும் வேறையாது. தோத்துறோம், வாய் வழியாக தானே போகும். இப்போ ரெண்டும் ஒன்று தான். உலகத்துக்கு தானே. நம்ம ஆண்டோடைய சமூகத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? சில இயேசு சொன்ன மாதிரி, ஏன் என்னை கைவிட்டீர்? நம்ம சில நேரத்தில் உரிமையோட சண்டை போடுறோமா இல்லையா? ஏன் இப்படி பண்ணிவிட்டீங்க? ஏன் பிள்ளைக்கு இடம் கிடைக்கல? ஏன் ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி திறக்கலை? டப்புன்னு பேசுகிறோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், பாரு, 168 மணி நேரத்தில் நீ எனக்காய் செலவழித்த நேரம் எத்தனை? என் சமூகத்தில் அமர்ந்த நாட்கள் எத்தனை? நீ எப்ப கேட்டாலும் என்ன சொல்ற? Pastor, I am so busy, நேரமே இல்லை பாஸ்டர். நம்ம வெகுவாய் சொல்லிவிடுகிறோம். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் மேலானவைகளை தேடினால் இவைகள் உங்களுக்கு கூட கிடைக்குமே என்று. இந்த அருமையான நாளில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், முன்னால நல்லா தேடின பலரும் கொஞ்சம் தேடுதல் குறைச்சிருக்கிறீங்க. சிலர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வரீங்க.
பிஸிதே இல்லைன்னு சொல்லலை. ஆனா சாப்பிடாம சுவாசம் விடாம இருக்கிறோமா? இல்லை இல்லை. ஃபஸ்ட் ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் மூச்சு விடண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் மூச்சு விடண்டாம்னு நினைக்கிறேன். யாராச்சும் ஆசைப்பட்டீங்களா? வாசியாவது சொல்லிட்டு தானே தூங்குறேன், நல்ல பிரீத்திங் கிடைக்கும் இல்லையா? கடந்த நாட்களில் கொரோனாவில் பட்டாங்களா பாடு. ஆமாம், 1 லிட்டர் பாக்கெட் வாங்கி மூக்கிலையில சொல்லிட்டு நடந்தாங்க சுவாசத்துக்கு. அதான் சொல்கிறேன், மேலானவைகளின் மேல் நாட்டம் உண்டாகணும். முன்னால் டெய்லி ஜோம் பண்ணேன் பாஸ்டர், இப்போ அப்படி இல்லை. அந்த தவறை செய்யாதீங்க. மறுபடியும் ஜெபத்தை ஆரம்பிச்சுக்குங்க. மறுபடியும் ஜெபத்தை ஆரம்பிச்சிருங்க. முன்னால் என்னால் முடிஞ்ச மட்டும் 3 வேளையும் சபைக்கு வந்துடுறேன் பாஸ்டர், வருவேன் நான், வருவேன் பாஸ்டர் நான். இப்போ முன்னால் மாதிரி வர்றதில்லை, முன்னால் மாதிரி வர்றதில்லை. ஏன்? Busy pastor. அந்த தப்பு பண்ணாதீங்க. நேரம் கிடைக்கும் பொழுது மட்டுமல்ல, நேரம் எடுத்து ஆண்டவரை தேடு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை உலகம் பார்க்கும். அதான சங்கீதம் சொல்லுது, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று தேசத்தின் ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள். உலகம் சொல்லிச்சு பாரு, இரவு பகலாய் ஆராதிக்கிறது வீணா போகல, இரவு பகலாய் ஓடுகிறது வீணா போகல. பைபிள் சொல்லுதில்ல, தரியு ராஜா தானியேல்கிட்ட பேசுவார்லங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற. தானியேலுக்கு என்ன வேலை? மளிகை கடையா வச்சிருந்தாரு, தேசத்தின் பிரதானி இல்லனே. அப்ப நம்மளை விட பிஸியா இருந்திருப்பாரா இல்லையா? பிஸியா இருந்திருப்பாரா இல்லையா? அப்ப அவர் இடைவிடாமல் தேவனை தேடுகிறவர்னு யாருக்கு தெரிஞ்சிருக்கு? ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப தேசம் அறிகின்ற தேடுதல் சாதாரண தேடுதல் இல்லை, ரகசிய கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, ரகசிய ஜெபம் அல்ல, ரகசிய இறை தேடுதல் அல்ல. தானியேலை குறித்து ஊருக்கே தெரியும். ஞாயிற்றுக்கிழமையா கோயிலுக்கு போயிருப்பார், வெள்ளிக்கிழமையா உபவாசம் கொடுத்து போயிருப்பார். அப்புறம் பைபிள் ஸ்டடி என்னைக்குன்னு இல்லை, இடைப்பட்ட ஆராதனை எனக்கு சகோதரிகள் இந்த நேரமா அவங்க சர்ச்சில் இருப்பாங்க, இந்த நேரமா ஆராதனை போயிருப்பாங்க, இந்த நேரமா ஆலயத்தில் இருப்பாங்க. ஊருக்கே தெரியுதுல்ல. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சா இவன் வரமாட்டான், அவன் சர்ச்சுக்கு போயிருவான். ஏன்? அவன் ஆண்டவரை தேடுகிறவன். அதனால தானே தரியு சொல்லுகிறார், தானியேலே தானியேலே, இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உனக்கு உன்னை தப்புவிக்க நல்லவராய் இருந்தாரா?
அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் தெய்வம் உன்னை தப்புவிக்க அந்த தேடுதல் வீணா போச்சானே? போல இல்லை. வேதத்தை கையில எடுத்துட்டு தலை நிமிர்ந்து ஆலயத்துக்கு நடந்து வந்த அந்த தேடுதல் வீணா போச்சா? பத்திரம் கையெழுத்திடப்பட்டது அறிந்தும் பலகணியை திறந்து வைத்து எருசலேமுக்கு நேராய் முழங்கால் படியிட்டு கை உயர்த்தினாரே, அந்த தேடுதல் வீணா போச்சா? இல்லையே. ஆண்டவர் அதான் தரியு சொல்லுகிற, ராஜாவே நீர் வாழ்க, கர்த்தர் வந்து சிங்கத்தின் வாயை அவரே வந்துட்டார்ல. அப்ப தேடுதல் வீணா போகல இல்ல, கண்ணீர் வீணா போகல இல்ல, ஜெபம் வீணா போகல இல்ல, பைபிள் எடுத்தது வீணா போகல இல்ல, ஆலயத்துக்கு வந்தது வீணா போகல இல்ல, அப்ப பாதத்தில் உட்கார்ந்தது வீணா போகல இல்ல, கைத்தட்டி பாடினது வீணா போகல இல்ல. அத்தனை பேருக்கு முன்னாடியும் வாழ வச்சாரா இல்லையா? உயர்த்தி வச்சாரா இல்லையா? தப்பு வச்சாரா இல்லையா? அதுதான் தெய்வம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.